Praise be to the Lord Jesus. இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்னைக்கு பார்க்கவிருக்கிற வேத பகுதி யாத்திராகமம் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். Exodus chapter twenty three verse nine. அந்நியனை ஒடுக்காயாக, எகிப்து தேசத்தில் அந்நியர்களாய் இருந்த நீங்கள் அந்நியனுடைய இருதயத்தை அறிந்திருக்கிறீர்களே. இந்த வசனத்தை ஆண்டவர் தாமே இஸ்ரவேலர்களுக்கு கட்டளையா கொடுக்கிறாரு. இதுல அந்நியனை ஒடுக்காயாகன்னு சொல்லியிருக்காரு. அந்நியன்னா யாரு? நமக்கு தெரியாதவங்க. இன்னும் விளக்கமா பார்க்கணும்னா, ஒரு தனக்கு சொந்தமான ஒரு விஷயத்தை விட்டுட்டு அவங்க இன்னொரு பக்கம் வந்து அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்காகவோ பிழைப்புக்காகவோ இருப்பாங்க. முக்கியமா தங்களுடைய தேசங்களை விட்டோ இல்லை தன்னுடைய பட்டணங்களை விட்டோ தன்னுடைய சொந்த ஜனங்களை விட்டுட்டோ அவங்க இன்னொரு இடத்துக்கு வந்து ஒரு ஸ்ட்ரேஞ்சர்ஸா, அறியாதவங்களா, பரதேசிகளா தங்கியிருப்பாங்க. ஆங்கிலத்துல இத ஃபாரினர்ஸ், சொஜோனர்ஸ், ஸ்ட்ரேஞ்சர்ஸ்னு சொல்லிட்டு வெவ்வேறு பதத்துல குறிப்பிட்டிருக்காங்க. அப்படி அந்நியர்களா இருக்கிற அந்நியர்களா இருக்கிறவங்கள ஒரு நாளும் ஒடுக்கக்கூடாது அப்படிங்கிறத சொல்லி முக்கியமா ஆண்டவர் என்ன சொல்றாரு? எகிப்து தேசத்துல அந்நியர்களா இஸ்ரவேலர்கள் இருந்த போது அந்நியர்களுடைய இருதயம் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு அவங்க நல்லாவே நன்றாகவே அறிந்திருப்பாங்க இல்லையா? ஏன்னா அவங்க அந்த நிலைமையில இருந்து தான் வந்திருக்காங்க. அப்போ அந்நியர்களா இருக்கிறவங்களுடைய நிலையை அறிந்து அவங்க ஒரு நாளும் அவங்கள ஒடுக்க கூடாது. ஏன்னா அவங்க தன்னுடையவைகளெல்லாம் விட்டுட்டு இன்னொரு இடத்துக்கு வந்திருக்காங்க. அப்படிப்பட்டவர்களை ஒடுக்கிறது ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியமா இருக்கு. இத யாத்திராகமம் இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் இருபத்தி ஒன்னாவது வசனத்திலையும் சொல்லியிருக்காங்க. உபாகமம் பத்தாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம், உபாகமம் இருபத்தி நான்காவது அதிகாரம் பதினான்காவது வசனத்திலையும் சொல்லியிருக்காங்க. அது மாத்திரம் இல்ல, இந்தப்படியான பரதேசி திக்கற்றவர்கள் இவங்க எல்லாத்தையும் அவங்களோட நியாயத்தை புரட்டுறவங்க, அவங்கள ஒடுக்கிறவங்க எல்லாம் சபிக்கப்பட்டவர்கள்னு சொல்லிட்டு உபாகமம் இருபத்தி ஏழாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்திலையும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்தபடி இந்த மாதிரியான ஜனங்களை ஒடுக்கிறது ஆண்டவருக்கு பிரியமில்லாம இருக்கு. நம்முடைய தேவன் பட்சபாதம் இல்லாதவரா இருக்காரு. அப்போ அவருடைய பிள்ளைகளாகிய நாம எப்படி இருக்கணும்? அவர் நமக்கு கொடுத்த பிரதான கட்டளை இருக்கே, நாம நம்மள நேசிக்கிறது போல பிறரையும் அன்பு கூறணும்னு இருக்குது இல்லையா? அந்தபடி மற்றவர்களையும் அந்நியர்களாக இருந்தாலும், ஏன் இந்த இடத்துல நம்ம இந்த இஸ்ரவேலர்களையும் மற்றவர்களையும் மாத்திரம் இல்ல, நாம கிறிஸ்தவ பிள்ளைகளா இருந்து மற்றவர்கள் அதுவும் நம்மளை விட தாழ்ந்த நிலையில இருப்பாங்க பாருங்க, அந்தபடியா இருக்கிறவங்கள ஒரு நாளும் ஒடுக்கக்கூடாது. அதுவும் எகிப்து தேசம்ங்கிறது உலக பிரகாரமான காரியத்தை குறிப்பிடுது. ஒரு காலகட்டத்துல உலக பிரகாரமான காரியத்துல நாமளும் அடிமைகளா இருந்திருப்போம். நாம ஆண்டவரை அறிந்து ரட்சிக்கப்பட்ட வாழ்க்கைக்கு வந்ததுக்கு பின்னாடி நம்மளை போல அநேகர் இந்த உலக வாழ்க்கைக்குள்ளேயே அடிமைத்தனத்துக்குள்ளேயே இருப்பாங்க.
அப்படி இருக்கிறவங்கள, அதுவும் நம்ம விட குறைவான நிலையில இருக்கிறாங்கன்னா அவங்கள நியாயம் தீர்க்கிறதும் ஒடுக்கி நீங்க இப்படியெல்லாம் தப்பா இருக்கீங்கிறத சொல்றதும் நம்முடைய வேலை இல்லை. அவங்க அந்த மாதிரியான அடிமைத்தனங்கள்ல இருந்து வெளியே வர்றதற்கு நாம் அவங்களுக்கு ஆதரவா இருக்கோம்னா ஆண்டவருக்கு அது பிரியமா இருக்கும். ஆண்டவர் எப்படிப்பட்டவரா இருக்காரு? மத்தேயு ஐந்தாவது அதிகாரம் நாற்பத்தைந்தாவது வசனம் சொல்லுது இல்லையா, தீயோர் மேலும் நல்லோர் மேலும் தமது சூரியனை உதிக்க பண்ணி நீதியுள்ளவர்கள் மேலும் அநீதியுள்ளவர்கள் மேலும் மழையை பெய்ய பண்ணுகிறார்னு சொல்லி, அந்தபடியா எல்லாருக்குமே ஆண்டவர் சரிசமமான ஒரு நிலையில அவங்களுக்கு நன்மை செய்கிறவரா இருக்காரு. அப்போ நாம் எப்படி இருக்கணும்? அநேகருக்கு நன்மை செய்கிறவர்களாகவே இருக்கணும். அதை தான் ஆண்டவர் நம்ம இடத்துல எதிர்பார்க்கிறாரு. அந்த அன்பை செலுத்துறவர்களா இருக்கணும். அதே போல அப்படிப்பட்டவர்களுடைய இருதயம் எந்தப்படியான ஒரு நிலையில இருக்கும், எந்தப்படியாக ஒடுக்கப்பட்டிருக்கோங்கிறத நாமளும் ஒரு காலகட்டத்துல அனுபவிச்சிருக்கோங்கிறதுனால அவங்களோட நிலை அறிந்து அவங்களுக்கு உதவி செய்யறவர்களா நாம இருக்கணுங்கிறத இந்த வார்த்தைகள் மூலமா ஆண்டவர் காண்பிக்கிறாரு. அதற்காக அவருக்கு நன்றி தெரிவிப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, அருமையான இந்த வார்த்தைகளை எங்களுக்கு காண்பிச்சு அந்நியர்களாக இருக்கிறவர்களா நாங்கள் ஒரு நாளும் ஒடுக்கக்கூடாதுங்கிறத காண்பிச்சிருக்கீங்க தகப்பனே. நீங்க நன்மை செய்கிறதுல பிரியப்படுகிற தேவனா இருக்கீங்க தகப்பனே. நன்மை செய்கிறதுல ஒரு நாளும் நாங்கள் தளர்ந்து போகாது இருக்கணும் தகப்பனே. அவர்கள் இந்த உலக பிரகாரமான பிள்ளைகளாக இருந்தாலும் அவர்களை ஒடுக்கும்படியாக இல்லாம, அவர்களை நியாயம் தீர்க்கும்படியாக இல்லாம, அவர்களுக்கு எந்த விதத்துல உதவி செய்யலாங்கிறதுல நாங்க அன்பு செலுத்துறதுலயும் முனைப்போடு இருக்கணும் தகப்பனே. அந்தப்படியான ஒரு நல்ல இருதயத்தை எங்களுக்குள்ள தாங்க ராஜா. அப்படியே நீங்க எங்களை தயவாய் நடத்த போகிற கிருபைக்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென்.